என்னடா பண்ணுற? சந்துக்குள்ளே இடைஞ்சல் அப்படி போய் படுக்காட்டி உனக்கு இடமே இல்லையாக்கு? ஆ, இடமே இல்லையாக்கு உனக்கு படுக்கிறதுக்கு? சுடுதோ? 7 மணிக்கு உனக்கு வெயில் அடிக்குதுக்கு? ஆ? ஏய் இங்கே வாய பாரு. அணவு வேணுமா? நல்லா படு. டேய் இங்கே வாய் காமி, வாய் காமி. வெயில் அடிக்குதா? 7 மணிக்கே இப்படி வெயில் வந்து இப்படி அணைஞ்சு படுத்துட்டு இருக்கிறியே, நீ மத்தியான நேரம்ல நீ என்ன பண்ணுவ? சரி வா, சூடா இருக்குண்டா, சுத்தி மூட்டை இருக்குதே. ஆ வா, சரி வா, போய் குளிச்சுக்கலாம் வா. தண்ணி ஊற்றி விட்ற வா, தண்ணி ஊற்றி விட்ற வா. போ பண்ணைக்கு போ, குளிச்சுக்கலாம் வா. வா சரி நான் போகிறேன் வா. வரைய வழியா? ஏ வரைய வழியாடா, குளிக்கிறியா? இழப்பு வாங்குற வா, தண்ணி ஊற்றி விட்ற வா. நான் போகிறேன், பொறுமையா போ. டேய் அவ தண்ணி வா குடிச்சிட்டு இருக்க, இங்கே வா, இங்கே வா, உனக்கு தண்ணி வேற இதில் வைக்கிறவா. தண்ணி ஊற்றிடுவா. ஆ நான் இதுக்கு தான் கூப்பிட்டேன்னு உனக்கு தெரியுமா? குளிக்கிறது கூப்பிட்டேன்னு தெரியுமா? சரி படு, ஊற்றி விட்றேன். கீழே படுத்து மறுபடியும் மண்ணில் பரட்டினேன்னு அடிச்சு போடுவேன். எந்திரி, மண்ணில் படுக்காத, போதும்டா. நாட்டில் தண்ணி பஞ்சு வேற வந்துருச்சு. போதும் தானே? போது. அப்புறமா மோட்டர் எடுத்து விட்டு குளிச்சிக்க மறுபடியும்.
ம் போதும் போ, போதும் போடா. வா, மாடு பிடிச்சி கட்டல வா. மண்ணில் படுக்கக்கூடாது. மண்ணில் படுத்தீங்கன்னா அப்புறம் தண்ணி ஊற்றிட மாட்டேன். டேய், இப்போ தானே சொன்னேன் பெறலாதேன்னு. நான் நீ தண்ணி ஊற்றிட மாட்டேன்டா. வா, மண்ணில் படுத்தினா நீ தண்ணி பார்க்க மாட்டே நீ. வா வா, மாட்டை பிடிச்சி கட்டல அப்படியா. டேய், சாணிக்குள்ள படுக்காத, ஏந்திரி. அறிவு இருக்கா? இப்போ தானே தண்ணி ஊற்றி விட்டேன். சாணியில் பிறண்டுட்டு வந்து ராஸ்கல். போ போ போலாம். ஏன் அவகிட்டே இருக்கியா? ஆ, நம்ம வா. சரி, நீ இங்கேயே படுத்துற கூட நான் போகிறேன்.